மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முதலமைச்சர் சொன்ன பதிலை ஒட்டி ஒரு செய்தியை இந்த மாமன்றத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக 2003 ஜிபிஎஸ் என்ற ஒரு ஓய்வு திட்டத்தை நீங்கள் தான் கொண்டு வந்தீர்கள். அது தேவையில்லை என்றது தான் அப்படி போராட்டம். முதலமைச்சர் சொன்னதை போல பல புதிய புதிய சட்டங்களெல்லாம் போட்டு அவர்கள் மீது பல்வேறு நடவடிக்கை அடுத்த பேரில் அப்போ அரசு ஊழியர்களெல்லாம் போராட்டங்கள், சிறைச்சாலைகள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது என்பது நாடறிந்த உண்மை. சட்டமன்ற எதிர்க்கட்சியாக இருந்தவர்கள் நாங்களும் அந்த நேரத்தில் அதெல்லாம் சொன்னோம் நாங்கள்லாம். அப்போ நீங்கள் அனுப்புனது ஜிபிஎஸ் என்ற ஒரு திட்டம். இப்போ மாண்புமிகு முதலமைச்சர்கள் இப்பொழுது TAPS, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு உறுதியளிக்க ஓய்வு திட்டம், தமிழ்நாடு அஷ்யூர் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஜியோ இஷ்யூ பண்ணிட்டாங்க. இதனுடைய மேலிருந்து வாரியாக நான் சொல்லணும்னா இது பூரா அரசு அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார், சில சங்கங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள, அப்படிலாம் இல்லை. முழுமையாக எதிர்க்கட்சியில் ஏற்றுக்கொண்ட காரணம் என்னென்னா, இது புதிய வடிவத்தில் வந்தாலும் கூட பழைய ஓய்வூதியங்கள்லாம் உள்ளடக்கி வந்திருப்பது தான் இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே பழசு என்ன, பென்ஷன் ஆகி வாங்கும் போது வேலையை விட்டு பணி நிறைவு அடைகிற பொழுது 50% வந்து பென்ஷன் வாங்க, அது இதில் உள்ளடக்கி இருக்கிறாங்க. ஓய்வூதிய உத்தரவாதம் கடைசியாக பெற்ற சம்பளத்தில் 50%. அகவிலைப்படி வேணும்னு கேட்டாங்க போராட்டத்தில். அகவிலைப்படை ஓய்வூதியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு இணையால் அகவிலைப்படை அளிக்கப்படும் ஜியோவில் சொல்லிட்டார். குடும்ப ஓய்வூதியம் செத்துட்டா அவங்க குடும்பம் என்ன ஆகுதுன்னாங்க. வாங்குகிற ஓய்வூதியத்தில் 60% அவங்களுக்கு உண்டுன்னாங்க. கடைசியாக ஒன்று வச்சாங்க, எங்களுக்கு பணிக்கூட வேணும் பழைய சிஸ்டத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் பணிக்கூடை வழங்கப்படும் என்று இந்த ஜியோவில் அவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்போ ஏற்கனவே இப்போ தான் நீங்கள் கொண்டாடுறீங்க, 2003 இடைப்பட்ட எல்லாம் ஓய்வு பெற்றிருக்கிறாங்களே, அவங்க கதை என்ன ஆகிறது அப்படின்னு சொன்ன பொழுது முதலமைச்சர் சொன்னார், அது நான் கருணை பார்வையோடு சொல்லுகிறேன், அவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் அவர்களுக்கும் அளிக்கப்படும் என்று இன்றைக்கு ஜீவாவில் போட்டிருக்கிறார். ஆக பழைய ஓய்வு திட்டத்திலும் இது உள்ளடக்கி இருப்பது தான் அரசு ஊழியர்களாம் ஏற்றுக்கொண்டார் என்கிற செய்தியை நான் இந்த மாமன்றத்தை சொல்கிறது சிறப்பான சொல்கிறேன். நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் சில பேர் அதை ஏற்றுக்கொள்ள அப்படிலாம் இல்லை. முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? நாங்கள் 23 ஆண்டு காலமாக போராடி இன்றைக்கு நீங்கள் ஒரு வரியில் ஒரு பேனா மையில் நீங்கள் ஆணை பிறப்பதற்காக உங்களுக்கு நாங்கள் சென்னை தலைநகரில் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களுக்கு பாராட்டு கூட்டம் நடத்த வேண்டும், நீங்கள் தேதி தாருங்கள் என்ற கடிதம் கொடுத்துருக்குறாங்க. எனவே அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு நான் முதலமைச்சர் கேட்டுக்கிறேன்.